Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. சூர்யாவுக்கு என்ன பண்ணணுன்னு தெரில. அப்படியே கேஷுவலாக வந்து மணமேடையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம துர்காவுக்கு சதியை முறியடிக்கணும்னு சொல்லிட்டு சரஸ்வதி அம்மா எங்கே இருக்கிறாங்கன்னு தேடுறாங்க. இருக்கிற இடத்துக்கு எப்படி இருந்தாலும் தாரா கிட்டேருந்து ஃபோன் பண்ணியிருப்பாங்க. தாராவோட நம்பர் இப்போ எங்கெங்கெல்லாம் கால் பண்ணியிருக்காங்க இப்போ சமீபத்தில் அப்படின்னு சொல்லும்போது அந்த லிஸ்ட்டை வாங்கி பார்த்து அவங்க எங்கே இருக்கிறாங்கங்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. நம்ம துர்கா வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்படியே அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. அவங்க அங்கே தானே இருக்காங்க, எப்படி இருந்தாலும் நான் அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் சரஸ்வதி இருக்கிற இடத்துல வந்து பார்க்குறாங்க. ஒரு பக்கம் சரஸ்வதி வந்து சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா அது, துர்காவுக்கு நம்ம உதவி செய்யலான்னு பார்த்தா நமக்கே யாரோ ஒருத்தர் வந்து உதவி செய்கிற மாதிரி இருக்கே, என்ன பண்ணலாம், இது எல்லாம் யாரோ ஒருத்தர் சதி செய்கிறாங்க, யாராக இருக்கும், அந்த மாயாவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி சரஸ்வதி அம்மா கரெக்டாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. போடாமல் நம்ம துர்கா மாட்டுக்கும் கேஷுவலாக அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்தோடனே அம்மா நான் வந்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி கை ஜாடையாக வந்து காட்டுறாங்க செய்கை மூலியமாக. இதை சரஸ்வதி அம்மா பார்த்துட்டாங்க. ஆஸ்னி யோசிச்சுட்டு இருக்காங்க, இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டலாம், நம்மளால் ஆன முயற்சியை துர்காவுக்கு கொடுக்கணும். துர்கா இன்னமும் இந்த மண்டபத்துக்கு வரலனா இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் மாயாவும் சங்கரபாண்டியன் தான். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது, கொடுங்க அச்சதை தட்டை நான் எடுத்துட்டு எல்லாருக்கும் வந்து கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே, சிஸ்டர் இதில் என்னமோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தான் தோணுதுன்னு சங்கரபாண்டி வந்து யோசிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எப்படி இருந்தாலும் துர்கா இந்த மண்டபத்துக்குள்ளேயே வர முடியாது, நம்ம நினச்சது தான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அச்சதையை தட்டை எடுத்துகிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. ஓ, இந்த கயிறு இருந்தால் தானே நல்லபடியாக வந்து கல்யாணம் வந்து பண்ணுவீங்க, சரி நம்ம இப்போ எல்லாருக்கும் சூப்பராக இன்ப அதிர்ச்சி கொடுப்போம்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க ஆசினி. யாருக்கும் தெரியாமல் எல்லாருக்கும் அச்சதையை கொடுத்தோன்னே எடுக்கணும்னு நினச்சதை அந்த மஞ்சள் கயிறை எடுத்துட்டாங்க. எடுத்து மறைமுகமாக வந்து ஒளிச்சு வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் தட்டை வந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே என்னது இங்கே இருந்த ஒரு விஷயத்தை காணுமே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன சாமி சொல்கிறீங்க, இங்கே இருக்கிறத காணுமா, நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது யார்கிட்ட கேட்க முடியும், நம்ம வீட்டில் 1000 பேர்கிட்ட இருக்காங்க, இந்த 1000 பேர்கிட்ட யார்கிட்ட கேட்டு என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது இப்போ என்ன பண்ணலாம், எல்லாரையும் வந்து சந்தேகப்பட சொல்கிறீங்களா அப்படின்னு ஆஸ்னி வந்து பிரச்சனை நடக்கணுன்னே ஒரு வார்த்தையை வந்து கேட்டோன்னே, இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் கூப்பிட்டீங்கன்னு உங்கள் வீட்டுக்கு வந்தது நாங்கள் செஞ்சது தப்பு, சேச்சே அப்படியெல்லாம் நான் நினைக்கவே இல்லைங்க அப்படின்னு மாயா வந்து சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. சிஸ்டர் இது எல்லாத்துக்கும் காரணம் ஆஸ்னி தான், அவ தான் இந்த விஷயத்த நடக்கக்கூடாது தள்ளி போடணும்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க. அடுத்த நல்ல முகூர்த்தம் எப்போ வருதுன்னு பாருங்க. இல்லைங்க இன்னைக்கு கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம குட்டி தேவி அம்மா இருக்காங்களே, அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
எனக்கு என்ன செய்யறதுனே தெரியலையே, துர்காவும் வர மாதிரி தெரியல, இங்கே நான் மாடியில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன், யாருமே இந்த கல்யாணத்தை நான் நினச்ச மாதிரி நடத்த மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக நம்ம துர்கா இருக்காங்களே, அவங்க அந்த கயரை அவுத்து விட்றாங்க. சரஸ்வதி அம்மாவும் வந்து எந்திரிக்கிறாங்க. எந்திரிக்கிறப்ப அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்க்குறாங்க. நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொன்னோன்னே துர்கா மாட்டுக்கும் அவங்கக்கிட்ட டிஷும் டிஷும்னு சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அவங்க ரெண்டு பேரும் நல்லா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறப்ப துர்காவால் சமாளிக்க முடியல. அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறப்ப கரெக்டாக சரஸ்வதி அம்மா வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து ஓடிட்டாங்க. சரஸ்வதி அம்மா மாட்டுக்கும் அசந்து தூங்குறாங்க. உடனே அந்த இடத்துல அம்மா அம்மாங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம துர்கா. சரஸ்வதி அம்மாவை ஒரு இடத்துல கொண்டு போய் பார்த்துக்க சொல்கிறாங்க. அவங்க வந்து பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்டோன்னே நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொல்கிறாங்க. சரிங்க நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொல்லிட்டு சரஸ்வதி அம்மா இருக்காங்களே அவங்கள நல்லபடியாக வந்து கவனிச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல கொஞ்ச நேரம் கழிச்சு வராங்க. எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நிம்மதியாக சந்தோஷமாக இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே ஓகே இப்போ நம்ம என்ன பண்ணலாம், திருப்பியும் எந்த இடத்துக்கு போனோமோ அந்த இடத்துக்கே நம்ம போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தேவியம்மா இருக்காங்களா, குட்டி தேவியம்மா மாரியோட ஃபோட்டோவை பார்த்து, அம்மா என்னம்மா இங்கே நடக்குது, என்னோட ஆசை வந்து என்ன, இங்கே நடக்கிறது என்ன, சூர்யா கிட்ட நான் சொன்னால் கேட்கவே மாட்டேங்கிறாங்க, எனக்கு அம்மாவா யார் வரணும்னு நான் ஆசைப்பட்டேன், உங்களுக்கே நல்லா தெரியும் இல்லைம்மா, தயவு செஞ்சு என் ஆசையை மற்றவங்க வேணால் புரிஞ்சிக்காமல் இருக்கலாம், நீங்கள் என் ஆசையை நிறைவேற்றணும் இல்லைம்மா, நான் உன்கிட்ட தாம்மா கேட்க முடியும்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. நம்ம குட்டி தேவி அம்மா ஆஸ்னியால் என்னென்ன பர்ஃபார்ம் பண்ண முடியுமோ அது எல்லாம் நல்லாவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அத்தை இப்போ என்ன அத்தை பண்ண போகிறீங்க, இப்போ என்ன செய்கிறது, சூர்யா கிட்ட சூர்யா இப்போ என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி ஆஸ்னிலேருந்து பார்வதியிலேருந்து கேட்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு அடுத்த முகூர்த்தத்தில் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆஸ்னி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அப்படியெல்லாம் இல்லை, நம்ம இங்கே வந்தாச்சு, ஆல்மோஸ்ட் நம்ம நினச்ச வேண்டிய காரியத்தை நிறைவேற்றும் போது இது மாதிரியெல்லாம் இருக்குது, அப்போனா என்ன சொல்கிறீங்க, திருப்பியும் இவங்க எல்லார் மேலேயும் நீங்கள் சந்தேகப்படுறீங்களாங்கிற மாதிரி ஆஸ்னி சொன்னோன்னே உடனே அவங்க எல்லாம் வந்து சண்டைக்கு வந்து நிற்கிறாங்க. இதெல்லாம் சரியில்லைன்னு நாங்கள் எங்கம்மா அப்படி நினச்சோம், ஆஸ்னி அமைதியாக இருக்கியா, சங்கரபாண்டி இப்போ இந்த கல்யாணம் வந்து நடக்கணும், நீ போய் வாங்கிட்டு வாப்பா, யார்கிட்டையும் இப்போல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கலாம் முடியாது. அப்போ நான் என்ன சொல்கிறீங்க அத்தை, திருப்பியும் வந்து அவங்க மேலே நீங்கள் கேட்குறீங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லும்போது ஆசினி சும்மானு இரு ஆசினி, நான் போய் மாப்பிள்ளை வெயிட் பண்ணு மாப்பிள்ளை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே சரிம்மா காத்துக்கிட்டு இருக்கலாம், இன்னும் முகூர்த்த நேரம் எவ்வளோ நேரம் வரைக்கும் இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ஆசினி.
அதெல்லாம் இருக்கும் ஹாசினி. இல்லை சித்தப்பா, நீங்கள் எதுக்கு கஷ்டப்படுறீங்க, அமைதியாக இங்கேயே இருக்கலாம்ல. சங்கரபாண்டி இங்கேருந்து போயிட்டு வாப்பா, சீக்கிரம் வாங்கிட்டு வாங்கிற மாதிரி சொன்னோன்னே வேக வேகமாக வந்து போகிறாங்க. நம்ம சங்கரபாண்டி மாட்டுக்கும் ஹாசினி சின்னதாக ஒரு திட்டம் போட்டு செம்மையாக நம்மளை வந்து ஓட விட்டுட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக சங்கரபாண்டி மாட்டுக்கும் ஓடுறாங்க. ஒரு கடைக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு இது மாதிரி கேட்குறாங்க, எனக்கு இது மாதிரி ஒரு செயின் வேணுங்க அப்படின்னு சொல்லும்போது, என்னது செயின் வேணுமா? சாரிங்க தப்பாக சொல்லிட்டேன், எனக்கு ஒரு தாலி வேணுங்க அப்படின்னு சொல்லும்போது, எந்த மாடலில் பார்க்குறீங்க? எதுவாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கல்யாணம் வந்து நடக்குதாங்க, கடைசி நேரத்தில் வந்து காணும், அதனால தான் நான் வாங்கிட்டு போகலான்னு வந்தேங்கிற மாதிரி சொன்னோன்னே, அப்படியாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வாங்க பார்க்குறாங்க. நம்ம சங்கரபாண்டி வெயிட் பண்ணி பார்ப்போம்.